இன்று பெய்த லேசான மழைக்கு தேசிய நெடுஞ்சாலை கடல் போல் காட்சியளிக்கிறது. சேலத்திலிருந்து நாமக்கல் வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் புதன்சந்தை பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஒரு அருகாமையிலேயே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. அதற்கு முன்பகுதியில் பேருந்து நிறுத்தத்தினுடைய நிழல் குடையும் இருக்குது. அப்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முழுவதுமாக வந்து கடல் போல் வந்து தேங்கி நிற்கிது தண்ணி. பல முறை சொல்லியும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையோ அல்லது அது சார்ந்த கண்காணிக்கக்கூடிய அந்த துறை வல்லுநர்களோ இந்த தண்ணீர் வந்து வெளியே எங்கேயாவது போகிறதுக்கான வசதியை இங்கே செய்யலை. இப்போ இங்கே வாகன ஓட்டிகள் பார்த்திங்கன்னா இருசக்கர வாகனத்துலேயோ அல்லது பெரிய வாகனமாக வரக்கூடிய பேருந்தோ அல்லது கார் இது போன்ற வாகனங்கள் வந்தால் எல்லாரும் மேலேயும் வந்து யார் இதை கிராஸ் பண்ணாலும் அவங்க உடல் மேலவே வந்து தண்ணீர் வந்து இந்த கடல் தண்ணி வந்து அடிக்குது. இந்த தண்ணி வந்து வெளியேறுவதற்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, கரெக்டாக இந்த இந்த மாதிரியான இடத்த வந்து யாரும் பார்வையிடுறதில்ல. குறிப்பாக சொல்லப்போனால் இவங்க வந்து அந்த டோல்கேட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு காரும் வந்து தவறாமல் கிராஸ் பண்ணால் அல்லது வ பஸ்ஸு கிராஸ் பண்ணால் லாரி கிராஸ் பண்ணால் கச்சிதமாக அந்த பணத்தை வசூல் பண்ணுறதுல ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் சாலைகளில் எங்கேயாவது பழுது ஏற்பட்டிருக்கிறதோ அல்லது இந்த மாதிரி தண்ணி தேங்குறதோ அல்லது மற்ற இந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுலையோ ரொம்பவும் வந்து அலட்சியம் காட்டுறாங்க. பணத்தை வசூல் பண்ணுறாங்கிறத விட ஒரு கார் வாங்கினா ஒரு பைக் வாங்கினா அப்போவே அதுக்குரிய டேக்ஸ், அதாவது ரோட் டேக்ஸு, அப்புறம் வந்து வருஷம் வருஷம் ரினியூவல் டேக்ஸோ, இந்த மாதிரி லாரிக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை டேக்ஸோ, இந்த மாதிரி நிறைய டேக்ஸ் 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 தான். ஆனால் இந்த ரோடு ஏதாவது ஒரு பழுதுன்னா அதுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் செய்கிறதில்ல. அதனால் இந்த காணொளி மூலமாக விரைந்து இந்த கடல் தண்ணியை வற்ற வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். இல்லைன்னா இந்த இடத்துல வந்து குறுக்க வந்து பாலத்தையாவது கட்டி விடணும். இந்த இடத்துல தண்ணி தேங்காத மாதிரி. அது வந்து மாவட்ட நிர்வாகம் செய்யுமோ அல்லது இப்போ தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை செய்யுமோ அல்லது இந்த டோல்கேட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஏதாவது செய்வாங்களான்னு தெரியாது. அந்த வசூல் பண்ணுறது தான் இவங்க வேலையான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கிறதுனால விபத்துகள் அதிகமாக நடக்குது தேசிய நெடுஞ்சாலைகளில். இவங்களுக்கு அதை பற்றிலாம் அக்கறை கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அங்கே உட்காந்து வசூல் பண்ணால் சரி, பணம் வந்தால் சரி, வாங்கின பணத்தை வந்து கொண்டு போய் அடுக்கி வச்சா சரி, பேங்கில் கொண்டு போய் போட்டுக்கிட்டால் சரி, இதே வேலை தான் இவங்களுக்கு. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நீங்கள் போய் பார்வையிடுங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு வசூல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் போட்ட மாதிரி ஒவ்வொரு தேசிய நெடுஞ்சாலையில் மழை நேரம் மழை வந்தால் போய் பார்க்கணும், வெயில் அடித்தா அங்கே போய் பார்க்கணும். என்ன இப்போ நாங்கள் நான் பாதுகாப்பு பண்ணியிருக்கோம், என்ன வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்கோம், இது எதையுமே கண்டுக்கிறது இல்லை. உக்காந்துக்கிட்டு மட்டும் சும்மா பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்களாம்.
யாருடைய காசு, எந்த மக்கள் கட்டின காசு, அதெல்லாம் கண்காணிக்கிறது கிடையாது. அதுக்கு அதிகாரிகள் போட்டிருந்தா சும்மா உக்காந்துட்டு அவங்களும் தின்னுட்டு உட்காந்துருக்காங்க. என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல இந்த தேசிய நெடுஞ்சாலையில். அப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இந்த பகுதியில் மட்டும் நம்ம பார்க்கல பாருங்கள். இன்னும் பொம்மைக்கூட்டம் மேட்டில் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா அந்த மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே அங்கேயும் இதே மாதிரி தண்ணி தேங்கிட்டு இருக்குது. இப்போ புதன்சந்தை தாண்டின உடனேவும் இருக்குது, பொம்மைக்கூட்டம் மேட்டில் இருக்குது. பொம்மைக்கூட்டம் மேட்டில் மேற்கு பக்கமும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு கடல் மாதிரி தேங்கி கிடக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமும் இருக்குது. அப்போ மக்கள் வந்து நடந்து போகிறவங்களுக்கும் சரி, இருசக்கர வாகனத்தில் போகிறவங்களுக்கும் சரி, யாருக்குமே ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய அளவில் இது கிடையாது. உடனே இவங்க இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால, தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறதுனால, ஒருவேளை விபத்து நடந்தால் அந்த இன்சூரன்ஸ்காரங்க அதை விட அது ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு அவனை விபத்தில் ஒரு சின்னதாக காயம் அந்த விஷயமும் இவங்களுக்கு இதே மாதிரி பொழப்பில் ரெண்டு பேருமே ஆளுக்கு மேலே ஆள் பழி போட்டுக்கிட்டு, நீங்கள் வந்து சாலை பஸ்ஸு பாதுகாப்பு சரியாக வைக்கல, நான் இன்சூரன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு இன்சூரன்ஸ் கொடுக்கறதுக்கும் கூட யோசிக்கிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. தொடர்ந்து நாம் இந்த மாதிரியான புகார்களை வந்து தெரிவிக்கணும். வந்து என்னுடைய எண்ணுக்கு கூட நீங்கள் ஒரு வீடியோ காணொலியாவோ அல்லது புகைப்படமாவோ எடுத்து கூட நீங்கள் அனுப்புங்க. தொடர்ந்து இந்த இந்த இடத்துலையும் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல இடங்களில் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் வந்து கவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஒன்று பொதுமக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும், நம்மளால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துக்காவது இந்த கவ கவனத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் அந்த அரசு அதிகாரிகள் வந்து வேலை ஒழுங்காக செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் பாதுகாப்பை நம்ம வந்து உறுதிப்படுத்துறதுக்காக நாம் எடுக்கும் இந்த முன்னெடுப்பு அனைவருக்குமே இது பயன்படும். ஆங்காங்கே உங்களுக்கு எதாவது தெரிந்தால் அனுப்பிவிடுங்க. அன்புடன் காந்தியவாதி ரமேஷ். நன்றி.